பெரும்பாலும் எத்தனை அப்ளிகேஷன் வந்திருக்கும்? உட்காருங்கம்மா. அம்மா நீங்கள் உட்காருங்க. ஆறு வந்து என்னது கேட்டு கொடுத்துருக்காங்க? ஸ்கூட்ரு கேட்டு
ஐயா ஐயா கொஞ்சம் சார் கொஞ்சம் பின்னாடி.
பார்த்துக்கோங்க. எல்லாம் கிடைக்கிற மாதிரி எல்லாம் பண்ணி கொடுத்துருங்க. முதல்வருடைய கேம்பு, அதனால எல்லாரும் கிடைக்கணும், பார்த்துக்கோங்க.
அவங்க சிஸ்டம்
அப்படியா? அப்போ கூடுதல் ஒன்று இருந்தால் தானே சரியா இருக்கும்.
உங்க டைப்பிங் கிளாஸ் திரும்பாம நேரா வந்துரு.
ஒர்க் ஆயிட்டா? எத்தனை மொத்தம் கொடுத்துருக்காங்க?
ரெண்டு ரெண்டு
பத்தாது அதான் அந்த இடத்துல கூட்டம் பரிசு பார்த்துக்கோங்க சார். நீங்கள் கார்பரேஷன் ரெண்டு பத்து தான் எல்லா கேம்ப்லேயும்.
ரெண்டு இது எல்லா கேம்ப்ல ரெண்டுமே சரியா தான் இருக்கு.
அப்படியா?
இது ஒன்று ஒர்க் ஆகாதனால இப்போ லேட்.
ஒர்க் ஆகாம கொஞ்சம்
அதுல வரலப்பா, அவங்கள யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் அவங்க அங்கேயே தான் இருக்காங்க. சுரேஷ் ஒருத்தர்
சார் கொஞ்சம் நவுண்டுக்கும் சார். சார் இது கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகுது சார். இது டிலே பண்ணி டிலே ஆகிட்டு இருக்கு
இல்ல அங்க இருக்காங்களா?
சார். இதுதான் சார் ரொம்ப டிலே ஆகுது. இது மட்டும் கொஞ்சம் சரி பண்ணுங்க சார். இதுதான் ரொம்ப மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகுது சார். ஆமாம்,
எக்ஸ்ட்ரா இன்னொரு அம்மா அம்மா இன்னொரு எக்ஸ்ட்ரா கொண்டு வர முடியுமாம்மா?
அதுல கவுண்டர் நிறைய நிக்க வேண்டியிருக்கு.
ஸ்கேன் பண்ணிட்டுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது.
அம்மா இன்னொரு கொண்டு வர முடியுமா?
அப்போ அப்போ நான் சொல்லியிருக்கேன். ட்ரிபிள் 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 எக்ஸில் டிசி டெப்டி கலெக்டர் ட்ரிபிள் எக்ஸில் சொல்லியிருக்கேன். பட்டா கொண்டு வீட்டு பட்டாவா? இருங்க, உட்கார். முதலமைச்சர் உங்கள் பகுதிக்கே வந்து ஒரு கேம்ப் போட சொல்லியிருக்காங்க. கேம்ப் போட்டு உங்களுக்கு எல்லாம் முழுமையாக கிடைக்கும். அம்மா என்ன இப்போ பட்டாவா? கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ? ஆ, அப்போ ரெண்டு மூணு கொடுத்தா நல்லா இருக்கும் சார். அப்போ ஒரு நாளைக்கு பார்த்தோம், இந்த மாதிரி கூட்டம் அதிகமாக இருக்கு. இப்போ எல்லா இடத்துலையும் ரெண்டு தான் போட்டுருக்காங்க. எல்லா கேம்புக்கும் ரெண்டு ரெண்டு தான் போட்டு ரெண்டு தான் போடுவோம். இந்த சில இடத்துல பட்டா நமக்கு கூட வந்துச்சுன்னா முடியல. இந்த ஏரியா பத்தாக்கும் முழு பட்டாக்கும் அதிகம் இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. அதான் காரணம். ரெண்டாவது சில இடத்துல கலைஞர் மகளிர் உரிமை தொகைனா ஐநூறு அப்ளிகேஷன் வருது. பட்டா இரநூறு இரநூத்தம்பதுன்னா ரெண்டு சமாளிச்சிருவாங்க. சரிங்கம்மா. அப்புறம் கொடுக்காங்க. இல்லை, நீங்கள் இதில் எவ்வளவு பேலன்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கு பணம்? நம்ம ஏற்கனவே நாலாயிரம் இருக்குமா?
சார்
கொடுத்துடலாம். இல்லை இல்லை, ஏ ஏற்றிடலாம், பணம் கொடுத்துடலாமா?
இதுல
அப்டேட்
இருக்கலாம்
அதில் பெண்டிங் நாலாயிரத்தி ஐநூறு இருக்குமா? இப்படி இருக்கு. என்ன சொல்லிடணும் சார்? சரி, உட்காருங்க. எத்தனை அப்ளிகேஷன்?
இது வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சு வந்துருக்கு.
சரி, உட்காருங்க.
இது வரைக்கும் இப்போ வரைக்கும்
மகா பதினேழு வந்து எல்லாமே என்ன கேட்டு வந்திருக்கு?
ப்ராப்பர்ட்டி நேம் சேஞ்சு, அதுக்கப்புறம் ஸ்ட்ரீட் லைட்டு, ட்ரைனேஜ் கொடுக்குறாங்க.
ப்ராப்பர்ட்டி சேஞ்சஸ்லாம் உடனே போட்டுடுவீங்களா?
சரி சரி,
சரி,
கொஞ்சம் கொஞ்சம் இங்க
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தாசில்தார் என்ன பிடிங்க, உள்ள வாங்க, என்ன வாங்க, பிடிங்க தாசில்தார் சார், பிடிங்க சார்.
நீங்கள் கொடுங்க, நீங்கள் கொடுங்க. ஆ கொஞ்சம் நோண்டு கொஞ்சம்.
சார் பக்கத்துல நின்னுக்கோங்க.
முத முதலமைச்சர் முதலமைச்சர் உங்க பகுதிக்கே வந்து எல்லா திட்டத்துக்கும் என்ன கோரிக்கை இருக்கிறதோ கொடுக்க சொல்லியிருக்காங்க. நீங்க முதல்வருக்கு முதல்வருக்கு நீங்க நன்றி சொல்லணும்.
ஐயா எங்க பாருங்க.
சந்தோஷம். சரிங்க, நல்லா பார்த்துக்கிட்டீங்களா? தெரியுதா
ஆ ரைட்டு, இல்லை தெரியுது தெரியுது.
சார்? இப்படி வாங்க. என்ன இப்படி வாங்கண்ணே? இல்லை, நீங்கள் இப்படி வந்துருங்க. சாரை தாண்டி வந்துருங்களா? பிடிக்கிறேன்.
எந்த
இதில் என்ட்ரி இப்படி எந்த பகுதிமா?
எங்களுக்கு ஆதிபராசக்தி நகர் சார்.
ஆதிபராசக்தி.
ஆமாம்.
ஸ்கீமில் ஆயிடுச்சு. அதனால மனதில் கொடுத்து இது பண்ணியிருக்கேன்.
டைம்ல வந்துச்சுதான்.
ஸ்கீமில் வந்து
ஆ சார், வெள்ளம் வரும்போது ரொம்ப நாங்கள் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கு.
சரி, நீங்கள் நீங்கள் இதை என் என்ட்ரி என்ட்ரியை போட்டுருங்க.
சரி, மனு கொடுத்து கூட என்ட்ரி போட்டு
ஆ சரிங்க
இந்த என்ட்ரி போட்டு அங்கே என்ட்ரி போட்டு இதை மட்டும் பதிவு
இந்த அங்கே முன்னாடி இந்த அங்கே இருக்கு. ஆ அங்கே என்ட்ரி போட்டால் போய் இங்கே வந்து பதிஞ்சிடலாம். இங்கே கொடுத்து அக்னாலஜ் போட்டு அங்கே கம்ப்யூட்டரில் போய் வெயிட் பண்ணிருங்க. அக்னாலஜ்மெண்ட் வாங்கிருங்க.
கூட இது உங்களுக்கு ப்ரியாரிட்டியில் உங்கள் நீங்கள் கொடுக்குற மனுவை படி தான் ப்ரியாரிட்டியில் எடுத்துருவாங்க, சேர்த்துக்கிடுவாங்க.
இங்கிட்ட வந்து
ஆ சரிங்க
கொடுத்துருங்க.
மனு கொடுத்தாங்க, அக்னாலஜ்மெண்ட் வாங்கிருங்க.
சந்தோஷம்.
சரிங்க சார்.
முதல்ல இங்கே எழுதிருங்க. சின்ன அப்ளிகேஷன் வாங்கி ஃபில் பண்ணிருங்க.
நமக்கு தான் தெரியாமல் இருக்காங்க.
இல்லை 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 இல்லை.
வாங்க. உங்களுக்கு முதல முதலமைச்சருக்கு நீங்கள் உறுதுணையாக இருங்க.
கொடுங்க, நான் அப்படியே.
இப்படி வாங்க, எல்லாம் சேர்ந்து இப்படி வாங்க. சரி, நீங்கள் எந்த பகுதியில் இருக்கீங்க?